மளிகை பொருட்களுக்கு பாரம்பரியமிக்க எஸ்டிவிஜி குழுமம் நாமக்கல் மக்களை மகிழ்விக்கும் பொருட்டு வெளியூரில் சென்று பார்த்து மகிழ்ந்து வந்த காலங்கள் தாண்டி நம் வீட்டு அருகில் நகருக்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையில் Greens Entertainment Zone open பண்ணியிருக்காங்க.
நமது ஊரில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் சேலத்தில் போய் இதே கேம்ஸ் இன்னொரு ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுத்து செலவு பண்ணிட்டு வராங்க. அவங்கெல்லாம் ஏன் நம்ம ஊர்லேயே ஒரு வசதிகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து நமது பிள்ளைகளை இது மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம ஊர்க்காரர்களை ஊக்கப்படுத்துங்கள், நம்ம ஊர்க்காரர்களை பெருமைப்படுத்துங்கள், நம்ம ஊர் உயர நீங்கள்லாம் ஓங்கி குரல் கொடுங்கள்.
சூப்பர் மார்க்கெட் நடத்துங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். உழைப்பால் உயர்ந்தவர் எதையுமே திட்டமிட்டு பொறுமையாக நிதானமாக செய்வார்.
நாமக்கல்ல வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ் வரும்போது கூட நிறைய சூப்பர் மார்க்கெட் செல்ஃப் சர்வீஸில் இருந்தாலும் கூட ஒரு ஹைடெக்காக முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியது இந்த கிரீன் சூப்பர் மார்க்கெட் தான்.
எல்லா சூப்பர் மார்க்கெட்டும் சொல்லுவாங்க, மால் சொல்லுவாங்க, அதில் சினிமா வரும், வியாபாரம் இருக்கும், வேற எந்த ஒரு விதமான இதுவும் இல்லை. அதுக்கப்புறம் தான் விளையாட்டை எடுத்துன்னு வந்தாங்க. அதையும் மீறி மீட்டிங் ஹால் அப்படின்றது வந்து இது வரைக்கும் யாரும் செய்யலை. குறைந்த செலவில் இந்த இடத்துல வந்து மீட்டிங் ப்ளஸ் பர்த்டே பார்ட்டிக்காக இந்த ஹால் ரெடி பண்ணது.
எதை எதை நம்ம லோக்கலில் வாங்க முடியுமோ அதை நம்ம லோக்கலில் வாங்கி, இந்த ஆன்லைனில் எல்லாரும் எதையும் எல்லாத்தையும் வாங்கணும்னு நினைக்காம லோக்கல் பிஸ்னஸ்மேனை வந்து சப்போர்ட் பண்ணணுன்றது தான் என்னோட விஷயம்.
திறந்துட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் விளையாட ஆரம்பித்ததும் ஒரு குழந்தைத்தனமான விளையாட்டு தான்.
என்னோட குழந்தைங்களும் சரி, நம்ம ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்களும் மோஸ்ட் ஆஃப் தம் என்டர்டெயின்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா கிரீன்ஸோட ப்ளே ஏரியாவுக்கு வர்றது வந்து ஒரு பெரிய விஷயமா நினைப்பாங்க.
புதிய அறிமுகம் கிரீன்ஸ் பொழுதுபோக்கு மையம், ரமேஷ் தியேட்டர் பஸ் நிலையம், திருச்சி ரோடு, நாமக்கல்.